நம்ம இயல்பு எப்படி வேணா இருக்கட்டும், நமக்கு எத்தனையோ நிறை அம்சங்கள் இருக்கு, குறை அம்சங்களும் இருக்கு. இரண்டையும் சேர்ந்தே நம்மளை அக்செப்ட் பண்ணிக்கணும். நம்முடைய நிறை அம்சம் குறை அம்சம் ரெண்டுமே ஓகே தான். நிறை குறையோட நம்மளை ஏற்றுக்கணும். தண்ணியில் ஏதாவது டேஸ்ட் இருக்குதா, என்ன விசேஷம் இருக்கு, ஆனால் அது என்னது, அது நம்ம எப்பயுமே நம்மளால குடிக்க முடியும். அதுதான் இயற்கையாக நல்லா வந்து நம்ம உடம்பு ஆரோக்கியத்துக்கு தேவையானது மட்டும் இல்லை, எப்போ குடிச்சாலும் நம்ம கொமுட்டவே கொமுட்டாது. ஆனால் நீங்கள் தொடர்ந்து ஒரு பழரசத்தை குடிச்சீங்கன்னா என்ன ஆகும், வாமிட் ஆக ஆரம்பிச்சு முடியவே முடியாது. அது மாதிரி இந்த விடுதலைங்கிறது வந்து யதார்த்தமாக நம்ம கிட்ட இருக்குது, இதுல விசேஷமே கிடையாது. ஆனால் இது நம்மளோட பிறக்கும் போதே நம்மளோட வந்தது தான். அது நம்ம தான் அதை தவற விட்டுட்டு அதோட போராடி போராடி அதை வந்து அவாய்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து நம்ம புரிந்து கொண்டதை உறுதி செய்ய வேண்டும். நான் காலையிலேயே உங்களுக்கு சொல்லிட்டேன் நான் என்னன்னு, நம்ம வந்து ஹெலிகாப்டரில் போய் எங்க இமயமலை உச்சிக்கு போயிருக்கிறோம். இதை தெரியாம அங்கே ரெண்டு பேர் தெரிஞ்சவங்க இருக்கு, ரெண்டு பேர் இருக்காங்க. நாம் வந்து ட்ரிப் அந்த மாதிரி நினைச்சிட்டோம் அப்படின்னோம்னா ஒரு ஒரு உன்னதமான புரிதலை வந்து நம்ம மிஸ் பண்ணிடுவோம். நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான புரிதலை புரிஞ்சிருக்கிறோம்னு வச்சுக்கிட்டோம். இருந்தாலும் நம்ம எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி, ஏங்க புத்தர் ஞானி, ரமணர் ஞானி, JK ஞானி, இவங்களோட நம்மளை ஞானி நம்ம எடுத்துக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்குமே வரும். ஏன் அப்படி கேள்வி வருது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏங்க என் இயல்பு வந்து எனக்கே எனக்கு பிடிக்கல, என்னோட இயல்பு வந்து என்னன்னு எனக்கு தெரியும், என் இயல்புல வச்சு நான் வந்து ஞானி ஆக முடியுமா அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்கும் வரும். நம்மளை என்ன இங்கே சொல்ல வரேன்னா, நம்ம இயல்பு எப்படி வேணா இருக்கட்டும், நமக்கு எத்தனையோ நிறை அம்சங்கள் இருக்கு, குறை அம்சங்களும் இருக்கு. இரண்டையும் சேர்ந்தே நம்மளை அக்செப்ட் பண்ணிக்கணும். நம்முடைய நிறை அம்சம் குறை அம்சம் ரெண்டுமே ஓகே தான், நிறை குறையோட நம்மளை ஏற்றுக்கணும். இதுதான் நம்ம மிக முக்கியமான விஷயம். நம்மளை நம்ம வந்து இது புரிஞ்சிட்டா மட்டுமே போதும், நம்முடைய நாளடைவில் நம்ம இயல்பு மாறும். நம்ம இன்னொன்று கூட இயல்பை நம்ம மாற்றணும்னு முயற்சி பண்றவர்களும் மாற்றவே முடியாது. ஏன்னா நம்ம இயல்பு என்னன்னு வெளிப்படும் போது மட்டும்தான் நமக்கு தெரியும். இயல்பு இருக்கிற இடம் வந்து நம்ம அடிமனம், அடிமனத்தை நம்ம நுழைய கூட முடியாது. நம்ம இருக்கிறது உணர்மனதில் இருக்கிறோம். அப்ப என்னன்னா, நீங்க அடிமனதில் நுழைஞ்சி என் இயல்பையே மாத்துறங்கிறது சாத்தியமே இல்லை. ஆனா இயல்பு என்ன வேணா வந்துட்டு போட்டு நான் சரியானதை தான் செய்வேன்னு நீங்க சரியான செயல் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா அந்த செயல் வந்து ரீஃபீடிங் ஆகி உங்க இயல்பை மாற்றும். செயலை மாற்றுவதன் மூலம் நம்முடைய இயல்பை மாற்றலாம். ஆனா இயல்பை மாற்றி செயலை மாத்துறங்கிறது சாத்தியமே இல்லை. ஸோ அதை விட்டுட்டு நம்ம வந்து நம்முடைய என்ன நிறை குறை இருந்தாலும் சரி, நிறை குறையோடு நம்மளை அக்செப்ட் பண்ணிக்கணும். நீங்கள் ஒரு மிக்சி போய் கடையில் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, புதுசாக ஒரு மிக்சி வாங்குறீங்க. வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க கேரண்டி கார்டு கொடுப்பாங்க. வீட்டுக்கு வந்து ஆப்ரேட் பண்ணுறீங்க, ஒர்க் பண்ணல, உடனே நீ கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, வேற மிக்சி கொடுத்துருவாங்க, இல்லை சரி பண்ணி கொடுத்துருவாங்க, அதுக்கான பொறுப்பு எடுத்துக்குவாங்க. நீங்கள் குறை கண்டுபிடிச்சு கொண்டு போய் காட்டலாம். இன்னொன்று ஆக்ஷன் சேல்னு ஒன்று இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏல விற்பனை, ஆக்ஷன் சேல். அங்கே விற்கிற பொருளுக்கு அங்கே ஒரு மிக்சி வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, வீட்டுக்கு வந்தோடனே ஓடலன்னா திருப்பி நீ கொடுக்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அங்கே என்ன கண்டிஷன், ஆக்ஷன் சேல்னாவே என்ன அர்த்தம்னா, இது எல்லா கண்டிஷனும் தெரிஞ்சுதான் நீங்க வாங்குறீங்க, இதுல நிறைய இருக்குது குறையும் இருக்குது, இதை அக்செப்ட் பண்ணி தான் வாங்குறீங்கன்னு அர்த்தம். அது மாதிரி நம்ம எப்படி எடுத்துக்கணும், நமக்கு என்ன கேரக்டர் நம்ம இருந்தாலும் சரி, கோவப்படக்கூடிய கேரக்டர், இதுக்கு நான் டென்ஷன் ஆயிடுவேன், இதுக்கு நான் பயப்படுவேன், எந்த கேரக்டர் நான் எப்படி ஞானி ஆக முடியும்னா இல்லாம எந்த கேரக்டரா இருந்தாலும் நம்முடைய நிறை குறையோடு நம்ம என்ன பண்றோம், நம்மளை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதை புரிஞ்சுக்கிட்டோம், நாம ஞானி தான் அப்படிங்கிற ஒரு அக்செப்டன்ஸுக்கு வரணும். நம்ம இந்த முடிவுக்கு வந்துடணும். அப்போ நம்மளை வந்து ஆக்ஷன் சேல் மாதிரி நம்ம என்னன்னா, நான் எப்படி இருந்தாலும் ஓகே தான் அப்படிங்கிற முடிவுக்கு வரணும். வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம வந்து கன்ஃபர்மேஷன் கேம்ப் வைப்போம். அது ஏப்ரல்லே நம்ம வைப்போம். அப்போ வந்து 2 கேம்ப் கலந்துக்கிறவங்க வருவாங்க. அதில் வந்தவர் ஒருத்தர் வந்து அவருடைய ஃபீட்பேக் கொடுத்தாரு, ரொம்ப பொருத்தமாக இருந்துச்சு. என்ன சொன்னார்னா, நான் என்ன கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், நான் புரிஞ்சுக்க வேண்டியது புரிஞ்சுட்டேன், எனக்கு என்ன வந்தாலும் ஓகே தான். இது புரியறதுக்கு முன்னாடியும் எனக்கு கோபம் வந்துச்சு, இப்பயும் எனக்கு கோபம் வருது. அப்போ வர கோபம் வந்து அஞ்ஞானியின் கோபம், இப்போ வர கோபம் வந்து ஞானியின் கோபம் அப்படின்ட்டாரு. அப்போ பயம் வந்துச்சு, அது அஞ்ஞானியின் பயம், இது ஞானியின் பயம் அப்படின்னு எடுத்துக்கிறேன். நீங்க உங்களுக்கு பயம் வந்தாலும் சரி, கோபம் வந்தாலும் சரி, நீங்க டென்ஷன் ஆனாலும் சரி, எது வந்தாலும் நீங்க என்ன எடுக்கணும், நீங்க புரிஞ்சுக்கிட்டதை நீங்க டவுட் பண்ணக்கூடாது. நான் புரிஞ்சுக்கிட்டு தப்பா புரிஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடாது. நீங்க புரிஞ்சுக்கிட்டது எந்த மாற்றமும் இல்லை, இது இப்படிதான் வரத்தான் செய்யும், வந்தா வந்துட்டு போகுது, இது சம்பந்தம் நமக்கு வேலை இல்லை. நம்முடைய வேலை இப்போ what is next, வெளியில் என்ன செயல்படணும் அப்படி வந்துடணும். ஸோ நம்ம வந்து புரிஞ்சுக்கிறத எப்பவுமே டவுட் பண்ணவே கூடாது. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பிரம்மாண்டத்தை எதிர்பார்த்துருந்தோம் எல்லாமே. ஞானம்னா பெரிய பிரம்மாண்டமாக இருக்கும், இந்த அனுபவம் வரும் அந்த அனுபவம் வரும்னு நினைச்சோம். உண்மையில் அப்படி கிடையவே கிடையாது. இது சர்வசாதாரணமான விஷயம். ஞானம்ங்கிறது சர்வசாதாரணமான விஷயம். நம்ம எப்பயுமே சர்வசாதாரணத்தை ஏற்றுக்கிறதே கிடையாது. ஒரு பெக்குலியராக வித்தியாசமாக இருந்தால் தான் அதை வந்து சூப்பர் அப்படிங்கிறோம். 2 சீடர்கள் வந்து ஒரு ஆசிரமத்துக்கு போகிறாங்க. அப்போ வந்து அவங்கள வரவேற்கிற மாதிரி அங்கே ஞானி இருக்கார், குரு இருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, புதுசாக வந்திருக்கீங்களா, சரி, நீங்கள் வந்து 10 நாள் இருக்க போகிறாங்க அவங்க அந்த ஆசிரமத்தில். அப்போ கேட்குறாரு குரு, நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க, உங்களுக்கு என்ன வேணும் குடிக்கிறதுக்கு? பல ரசங்கள் வேணுமா, இல்லை இந்த மடாலயத்தின் சிறந்த பானம் வேணுமான்னு கேட்குறாரு. அவங்க பல ரசங்கள்னா ஆப்பிள் ஜூஸு, சாத்துக்குடி ஜூஸ் நிறைய இருக்கு, நிறைய குடிச்சிருக்கோம். இந்த மடாலயத்தின் சிறந்த பானங்கிறாங்களே, அது என்னவா இருக்கும், அதை அவங்க சாப்பிட்டு பார்க்கலாம், இது வரையிலும் அப்படி சாப்பிட்டது இல்லை. சுவாமி, இந்த மடாலயத்தின் சிறந்த பானமே எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் சாப்பிட்டு பார்க்குறோம். அப்படியா, சரி கொண்டு வாங்கப்பான்னு சொல்றாரு. பார்த்தா வெறும் தண்ணி குடிக்கிறாங்க, குடிக்கிற தண்ணி, இதுதான் இந்த மடாலயத்தின் சிறந்த பானம். என்னடா மடாலயத்தின் சிறந்த பானம் சொல்லி நம்மளை ஏமாத்தி தண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்ட்டு தண்ணியை குடிச்சிட்டாங்க. அடுத்த நாள் இதே கேள்வி கேட்கறாங்க. சரி, இன்னைக்கு உங்களுக்கு என்ன வேணும், பல ரசங்கள் வேண்டுமா இல்லை மடாலயத்தின் சிறந்த பானம் வேணுமான்னு கேட்கறாங்க. உடனே இவங்க சொல்றாங்க, சுவாமி நாங்கள் மடாலயத்தின் சிறந்த பானத்தை நேற்றே குடிச்சிட்டோம், எங்களுக்கு பல ரசங்களே கொடுங்கிறாங்க. சரி, அவங்க ஜூஸ் கொடுக்குறாங்க. ஜூஸ் கொடுக்க ஆரம்பிச்சாங்க, பல ரசங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அதை குடிக்கிறாங்க. ஒரு வாரத்துக்கு அவங்களுக்கு பல ரசங்கள் மட்டுமே கொடுக்குறாங்க, ஜூஸ் மட்டுமே வருது, தண்ணியே அவங்க கண்ணில் காட்டவே இல்லை. ஒரு வாரம் கழிச்சு இவங்க எப்படா தண்ணி கிடைக்குன்னு ஏங்குறாங்க. ஏன்னா நீங்க எப்பயோ இருக்கா வந்து ஜூஸ் குடிக்கலாம், ஆனா தண்ணி எப்பயோ குடுக்குறது ஏதாவது வருத்தப்பட்டுறீங்களா? ஒரு நாளைக்கு எத்தனை தடவை தண்ணி குடிக்கிறோம், அதாவது நம்ம போர் அடிச்சிருக்குதா? ஆனா ஜூஸ் பார்த்தீங்கன்னா எப்பயோ இருக்கா தான் குடிப்போம். நீங்க ஒரு நாள் முழுக்க ஜூஸ் குடிச்சு பாருங்க, வாமிட் வரும், குடிக்கவே முடியாது. இவங்க தண்ணியை ஒரு வாரத்துக்கு அவங்க தண்ணி கண்ணிலேயே காட்டல. ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் கேள்வி வருது, உங்களுக்கு பழரசங்கள் வேண்டுமா, மடாலயத்தின் சிறந்த பானம் வேணுமான்னு கேட்கறாங்க. எந்த பழரசம் வேணாம் சாமி, எனக்கு தண்ணி மட்டும் கொடுங்க, மடாலயத்தின் சிறந்த பானமே எங்களுக்கு போதும் அப்படின்ட்டாங்க. அப்புறம் மட்டும் தண்ணி கொடுக்குறாங்க. இப்ப கேள்வி என்னன்னா, தண்ணியில் அப்படி என்ன விசேஷம் இருக்கு? தண்ணியில் ஏதாவது டேஸ்ட் இருக்குதா? என்ன விசேஷம் இருக்கு? ஆனா அது என்னது, அது நம்ம எப்பயுமே நம்மளால குடிக்க முடியும். அதுதான் இயற்கையாக நல்லா அது வந்து நம்ம உடம்பு ஆரோக்கியத்துக்கு தேவையானது மட்டும் இல்லை, எப்போ குடிச்சாலும் நம்ம கொமுட்டவே கொமுட்டாது. ஆனால் நீங்கள் தொடர்ந்து ஒரு பழரசத்தை குடிச்சிங்கன்னா என்ன ஆகும்? வாமிட் ஆக ஆரம்பிச்சு முடியவே முடியாது. அது மாதிரி இந்த விடுதலைங்கிறது வந்து யதார்த்தமாக நம்மகிட்ட இருக்குது, இதுல விசேஷமே கிடையாது. ஆனால் இது நம்மளோட பிறக்கும் போதே நம்மளோட வந்தது தான். அது நம்ம தான் அதை தவற விட்டுட்டு அதோட போராடி போராடி அதை வந்து அவாய்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ சில அமானுஷ்ய சக்தி வந்து நமக்கு ஆச்சரியமாக இருக்கும், என்னடா பண்ணுறாங்கன்னு ரொம்ப அதில் ஈடுபாடாக இருப்போம். நம்ம ஆசிரமத்துக்கு வந்தவர்களே ஒருத்தர் என்ன பண்ணார், சில சித்த வைத்தியர் மாதிரி இருந்தார். அவர் என்ன பண்ணாருன்னா சில வித்தைகள்லாம் காமிச்சார். வாக்கிங் போனோம். வாக்கிங் போன இடத்துல என்ன பண்ணாருன்னா, உங்களுக்கு பாருங்க ஒரு இது பண்ணுறேன், இந்த மண் ரொம்ப சிறந்த மண், ஒரு மண் எடுத்தார். மண் எடுத்து கை இப்படி வச்சுட்டு இந்த மண்ணை சாப்பிடுங்கன்னு வரவங்கிட்ட கொடுத்தாரு. வாயில போட்டால் சர்க்கரையாட்டம் இனிக்குது. அப்படியே ஆச்சரியமா அங்கே நம்ம வந்த ஆளுங்க அவங்க கூட்டிட்டாங்க, இது எப்படி பண்ணீங்க என்ன ஏதுன்னு கூட்டிட்டாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் பார்ப்பாங்க, அப்புறம் என்ன பண்ணுவாங்க, சரி இது நமக்கு ஆகாதுன்ட்டு மண்ணு மண்ணாக இருந்தால் தான் கரெக்டு, மண்ணு சர்க்கரையானா சரியா இருக்குமா? அது அது அதுவாக இருக்கிறது தான் இயற்கையாக இருக்குது. அது மாதிரி இருக்கிற மாதிரி நம்ம என்ன நம்மோட இருக்கக்கூடியதான் இந்த விடுதலை. விடுதலையில் விசேஷமே கிடையாது. ஆனால் அதுதான் நம்ம வாழ்க்கை முழுக்க நம்மளை டிராவல் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய இந்த விடுதலை தான். அது மாதிரி நீங்கள் அமானுஷ்யத்தை எதிர்பார்த்தோம்னா, இல்லை அதீதமான வித்தியாசமான அனுபவங்களை எதிர்பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, அது ரொம்ப மோசமானதாக தான் இருக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த அமானுஷ்ய சக்தி வாய்ந்தவங்களோட எங்களுக்கு தொடர்பு ஏற்பட்டுச்சு. அவங்க பார்த்தீங்கன்னா இப்படிம்பாங்க, ஏதோ கொண்டு வாங்க, இப்படியும் பண்ணுவாங்க. எதை பண்ணாலும் ஒரு மாதிரியா இது பசியாக இது டீ குடிக்கலாமான்னு வெளியே அவங்க வெளியே தான் போய் டீ குடிப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த அமானுஷ்ய சக்தி பெற்றவங்க எல்லாத்துக்குமே பல கண்டிஷன்ஸ் இருக்குது, இயற்கை அப்படி விதிச்சிருக்கு, உண்மைதான் அது. அந்த விதியை மீறும் போது அவங்களுக்கு அதுக்கான பனிஷ்மெண்ட் அங்கே கொடுக்குறாங்க. இப்போ எத்தனையோ சக்தி இருக்குதுன்னு தப்பாக பிரயோகப்படுத்த முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ ஒரு பெரிய போலீஸ்காரர் இருக்காருன்னு வச்சுங்களேன், அவர் கையில் துப்பாக்கி இருந்து யாராவது சுட்ட முடியுமா? சுட முடியாது தானே. ஒரு பேங்க்ல கேஷியர் இருக்காரு, பணத்தோட தான் புழங்குறாரு, எவ்வளோ பணத்தை புழங்கினாலும் அவர் பயன்படுத்திக்க முடியுமா? அதனால நமக்கு பயன் தரவே தராது அது. அப்படின்னா நம்ம வந்து இந்த இயற்கையாக நம்மோட இருக்கக்கூடிய விடுதலை தான் ரொம்ப முக்கியமே தவிர, நீங்கள் அமானுஷ்யத்தை தேடி போனோம்னா நம்ம போய் சிக்கலில் தான் மாட்டிக்குவோம். ஸோ வந்து தண்ணி மாதிரி இருக்கக்கூடிய இந்த விடுதலை தான் மிக முக்கியமானதாக இருக்குது. இன்னும் சொல்லணும்னா ஆகாயம் பிரம்மாண்டமானதா சாதாரணமானதா என்ன சொல்லுவோம்? ஆமாம், இப்போ நீங்கள் போய் ஆகாயத்தை பாருங்கன்னா எல்லாருமே என்ன பண்ணுறோம்னா போனே இப்படிதான் பார்க்குறோம். உண்மையில ஆகாயம் அங்கே மட்டுமா இருக்கு? நாம் இருக்கிறதே ஆகாயத்தில் தான். சர்வ சாதாரணமாக இருக்கிறதே ஆகாயம் தான். நம்ம பூமி எங்க மேந்துட்டு இருக்கு? ஆகாயம் தான் மேந்துட்டு இருக்கு. ஆகாயம் நம்ம காலுக்கடியில் இருக்கிறது ஆகாயம் தான். அது மாதிரி தான் நம்முடைய ஞானம் என்பது சர்வ சாதாரணமானதாகவும் இருக்கு, பிரம்மாண்டமானதாகவும் இருக்கு. நம்ம நான் உடனே ஆகாயம்னு வானத்தை தான் பார்க்குறோம், ஏன் நம்மகிட்ட நமக்கு தெரியல. ஸோ அது மாதிரி வந்து நம்ம இது வந்து நம்மளோட இருக்கக்கூடிய விஷயம் தான். நம்ம பிரம்மாண்டமாக எதிர்பார்க்காம நம்ம இருக்கிறதோட முரண்படாம விடுதலைனாவே என்னன்னு கேட்டீங்கன்னா அடையிறது கிடையாது, விடுறது தான் விடுதலை. நம்ம மனசை போராடிக்கிட்டு பிடிச்சி வச்சுக்கிட்டே இருக்கிறோம்ல, விடுதலை தான் விடுதலையே தவிர அடைதல் கிடையாது. இது வந்து நம்முடைய அந்த டேர்ம்ஸே மாறுது. அந்த வகையில் நம்ம புரிஞ்சுக்கிட்டா மட்டுமே அது போதும். நம்ம பிரம்மாண்டமாக எதிர்பார்க்காம இருந்தால் போதும். நம்ம எப்படி இருக்கிறோமோ இப்படிதான். எல்லா ஞானிகளும் அப்படிதான் இருக்காங்க. அவங்க வெளியே ப்ராப்ளம் ஆனதுனால பெரிய ஆளாக இருக்கலாமே தவிர அவங்க அவங்களோட சண்டை போடாமல் இருக்காங்க, நாம நம்மளோட சண்டை போடாமல் இருக்கிறோம். நம்மளோட முரண்படாமல் இருந்தால் நம்ம எல்லாருமே ஞானிகள் தான். ஓகேங்களா? இதில் வந்து நாம ஞானம்னா அப்படி இருக்கணும், இந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கணும், இந்த மாதிரி அனுபவம் இருக்கணுங்கிற எந்த ஒரு பாகுபாடுமே வேண்டாம்.